பெருமாளே பொன்னால் கட்டிய கோவில் எங்க இருக்குன்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். சீர்காழி அருகே திருநாங்கூர் செம்பொன்செய் கோவில் என்ற திவ்ய தேசம் தாங்க அது. இந்த கோவிலை பெருமாளே பொன்னால கட்டினார்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த திவ்ய தேசத்திற்கு பெயர் செம்பொன்செய் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல இது நடுநாயகமா விளங்குதுங்க. இங்கு பெருமாள் நின்ற குளத்துல கிழக்கு நோக்கி காட்சி தராரு. இத்தல பெருமாளோட திருநாமம் பேரருளாளன். ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகியோரோட இவர் காட்சி தர இந்த திருத்தலத்துல தாயாருக்கு தனி சன்னதி இருக்கு. தாயாரோட திருநாமம் அல்லி மாமலர் நாச்சியார். உற்சவ பெருமாளின் திருநாமம் செம்பொன்செய் அரங்கன் எனவும் இவர் பார்க்க பேரழகு உடையவர். இவரோட பக்கத்துல ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் தலத்தின் தாயார் அல்லி மாமலர் நாச்சியார் ஆகியோர் இவருடன் காட்சி தராங்க. இந்த திருத்தலத்தோட தீர்த்தம் ஹேம புஷ்கரணி. ஸ்ரீ ராமபிரானாக அவதரித்த பெருமாள் வனவாசம் போறாரு. அங்கே சீதைய ராவணன் இலங்கைக்கு கவர்ந்து சென்றுவிட சீதையை கண்டுபிடிக்க பல முயற்சிகளுக்கு பின்னாடி ராவணனோட போர் புரிஞ்சு வெற்றி வாகை சூடுறாரு. அதையடுத்து ராமபிரான் ஓய்வெடுக்க திருநாங்கூர் திவ்ய தேசத்திற்கு வந்தார். அங்க திருநேத்திரர் என்ற முனிவர் குடில தங்கி அவர் கூறியபடி தங்கத்திலான ஒரு பசுவை செஞ்சு நான்கு நாட்கள் அதற்கு பூஜை செஞ்சு பின்னர் அந்த பசுவை ஒரு அந்தணருக்கு தானம் கொடுத்தாராம். ஸ்ரீராமர் கொடுத்த தங்க பசுவை கொண்டு அவர் அந்த கோவிலை உருவாக்கியதுனால செம்பொன்செய் கோவில்னு சொல்றாங்க. செம்பொன் அரங்கர் எனப்படுகின்ற இந்த பெருமாளை ஹேமரங்கர் என்றும் பேரருளாளன் என்றும் அழைக்கின்றனர். மிகச்சிறிய கோவிலாக அமைஞ்சிருந்தாலும் இந்த பெருமாள் கோவில் பல அற்புதங்களை தன்னகத்தே கொண்டது. இந்த கோவில் மூலவரோட வலது புறத்துல நாகநாத கற்சிலை வடிவில் பலிபீடத்தோட காட்சி தராரு. இது வேறு எந்த திவ்ய தேசத்திலும் இல்லாத சிறப்பு. இங்க நாகநாதருக்கு வெள்ளிக்கிழமைகள்ல அர்ச்சனை செய்து பாயாசம் நைவேத்தியம் செஞ்சு வழிபட்டா நாகதோஷம் மற்றும் திருமண தடை நீங்குங்கிறது ஐதீகம். இப்பெருமாள்ல அற்புதங்களை மற்றொன்று, அதாவது ஒரு சமயம் காஞ்சிபுரத்துல வாழ்ந்து வந்த காஷ்யப்பருங்கிற அந்தணர் ரொம்ப வறுமையில வாடினாரு. அவர் தவம் பல செஞ்சும் வறுமை போக்கிட வழி தெரியல. காஷ்யப்பனிடம் வைஷ்ணவர்கள் சிலர் நீ திருநாங்கூர் சென்று அரங்கனை ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திரத்தால முப்பத்தி ரெண்டாயிரம் முறை உச்சரித்து வணங்கினா உனது வறுமை நீங்கி செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட காஷ்யப்பன் உடனே செம்பொன்செய் கோவிலுக்கு வந்து மூன்று நாட்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் முறை அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லி பெருமாளை வேண்டாரு. பெருமாள் அவருக்கு காட்சி தந்து பொன்னும் பொருளும் தந்ததாக இத்தலத்தோட பெருமை கூறுது. எனவே இந்த திவ்ய தேசத்திற்கு வந்து செம்பொன் அரங்கனை தரிசிச்சா இழந்த செல்வம் மீண்டும் கிடைக்கப் பெறுவதோடு வாழ்க்கையில செல்வ வளம் பெருகுங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. செல்வம் பல தந்திடும் செம்பொன் அரங்கனை வணங்கிடுவோம், செல்வ செழிப்புடன் வாழ்ந்திடுவோம். நன்றி.